أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தினுடைய 12வது வசனத்தை அல்லாஹு தாலா பேசுகின்றான். 11வது வசனத்தில் அல்லாஹு தாலா மூன்று கட்டளைகளை பிறப்பித்தான். அதனுடைய விளக்கத்தோடு நாம் பார்த்தோம் தொடர்ச்சியாக. இப்போது இந்த சூறாவிலும் அல்லாஹு தாலா மூன்று கட்டளைகளை பேசுகின்றான். இது 11வது வசனத்தை விடவும் மிக ஆழமானது. இந்த விஷயத்திலும் மக்கள் மிகவும் பொடுபோக்கானவர்களாக இருக்கிறார்கள். சொல்லப்போனால் இன்னும் அதிகமாக இந்த விஷயத்தில் இந்த பாவங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதையும் அல்லாஹு தாலா முஃமின்களே என்று அழைத்து அடுத்த மூன்று கட்டளைகளை அல்லாஹு தாலா பேசுகின்றான். அதனுடைய தர்ஜுமாவை முதலில் பாருங்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இஜ்தனிபு கசீரம் மினல் வன், நீங்கள் சந்தேகம் கொள்கிறீர்களே, அவ்வாறு நீங்கள் பெரும்பான்மையாக சந்தேகம் கொள்வதை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள், தவிர்ந்து இருங்கள். இந்த சந்தேகம் என்பது மிகப்பெரிய ஒரு நோய், மிகப்பெரிய ஒரு கேவலமான புத்தி. சந்தேகம் என்பது எங்கு எப்போது வந்துவிட்டாலும் அது அந்த சமூகத்தையே துண்டாடிவிடும், ஒரு குடும்பத்தை பிளவுபடுத்திவிடும், ஒரு நட்பு வட்டத்தை பாழ்படுத்திவிடும். ஏனென்றால் சந்தேகம் என்பது இப்லீஸ் ஏற்படுத்தக்கூடியது, தேவையில்லாத கெட்ட மனிதர்கள் ஏற்படுத்தக்கூடியதுதான் இந்த சந்தேகம். உள்ளத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஊசலாட்டம் இதனுடைய முதல் தொடக்கம். இந்த சந்தேகம் என்பது எப்போது வருகிறதோ பிரச்சனை அங்கிருந்து துவங்கும். அதனுடைய பாதிப்பு எவ்வளவு பெரியதாக வேண்டுமானாலும் இருக்கும். இப்போ அல்லாஹு தாலா இஜ்தனிபு என்ற இந்த வார்த்தை ஒரு ஜும்மாவிலே நாம் பார்த்தோம். கள்ளச்சாராயத்தை காய்ச்சக்கூடிய அந்த விஷயத்தில் அல்லாஹு தாலா இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம், மதுவையும் சூதுவையும் பற்றி பேசக்கூடிய நேரத்தில் ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், இந்த தன்மைகள் எல்லாம் ஷைத்தானுடைய நஜீஸில் கட்டுப்பட்டது, அசுத்தத்தில் கட்டுப்பட்டது. எனவே ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன், இதை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இதன் பக்கமே போகாதீங்க.
இதை நீங்க முழுமையா விட்டுருங்க. அல்லாஹு தாலா முற்றிலும் துடைத்து எறிவதற்காகவே இஜ்தனிபு என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். ஃபஜ்தனிபூஹு, மதுவின் பக்கம் கொஞ்சம் கொஞ்சோண்டு போறது, லேசா இருக்கிறது இல்ல, அந்த சாயலுக்கே போகாதீங்க, அதன் பக்கமே நீங்க தலை வச்சு படுக்காதீங்க. இதுக்கு அல்லாஹு தாலா பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஃபஜ்தனிபூஹு. இப்போ இங்கேயும் அந்த வார்த்தைய மூன்று கட்டளைகளுக்கு முன்னதாக முதல் கட்டளைக்கு அல்லாஹ் தஆலா பயன்படுத்துறான். இஜ்தனிபூ, விட்டு விடுங்கள், தவிர்ந்துருங்க, அதுல போகாதீங்க, சந்தேகப்படாதீங்க. சந்தேகம் என்பது ஒரு மிகப்பெரிய மனநோய். இஜ்தனிபு கசீரம் மினல் வன், பெரும்பான்மையாக நீங்கள் சந்தேகம் கொள்வதை விட்டு தவிர்ந்து விடுங்கள். ஏனென்றால் இன்ன பஅலல் லன்னி இஸ்முன், சமயங்களில் நீங்கள் சந்தேகம் கொள்ளக்கூடிய சிலது பாவமாக இருக்கலாம். எப்படி பாத்தீங்களா? சந்தேகம் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஷயம் அல்ல. நீங்கள் சந்தேகம் கொள்கிறீர்கள், சந்தேகம் என்ற இந்த ஆரம்பம் உங்களை பாவத்தில் கொண்டு போய் விட்டுவிடலாம். இப்போ சாதாரணமாக இருந்த இடத்தில் இருந்து கொண்டு நீங்க பேசல, நீங்க செய்யல, நீங்க எதுவுமே பண்ணல, ஆனா உள்ளத்தில் இல்லாத ஒன்றை இப்படி நீங்கள் எண்ணுகிறீர்கள், அது அல்லாஹ்வின் புறத்தில் பாவமாக இருக்கலாம். ஏன் அந்த பிரச்சனை? நீங்கள் சந்தேகத்தில் ஆரம்பித்தது இஸ்முன், நீங்கள் எண்ணக்கூடியது சிலது பாவமாக இருக்கலாம். இவங்க இப்படி பண்ணிருப்பாங்க, அவங்க அப்படி பண்ணிருப்பாங்க, அது அப்படி இருக்கலாம், இது இப்படி இருக்கலாம். வேண்டாமே, நமக்கு ஏன் அது எப்படியோ இருந்துட்டு போகுது. தீர ஆராய்ந்தவன் அல்லாஹ் ஒருவனுக்கு அது தெரியும். இஸ்முன், அது பாவமாக இருக்கலாம். இது முதல் கட்டளை. இஜ்தனிபு கசீரம் மினல்லன் இன்ன பஅலல் லன்னி இஸ்முன், நீங்கள் சந்தேகம் கொள்வதை பெரும்பாலாக சந்தேகம் கொள்வதை விட்டுவிடுங்கள். நீங்கள் சந்தேகம் கொள்வதில் சிலது அது பாவமாக இருக்கலாம். இரண்டாவது வலா தஜஸ்ஸசு, வலா தஜஸ்ஸசு. அப்படியே அல்லாஹ் தஆலா ஸ்டேஜ் ஸ்டேஜா எடுத்துட்டு போறான். சந்தேகம் கொண்டு சந்தேகம் கொள்வது முதல் ஸ்டேஜ். வலா தஜஸ்ஸசு, உங்களுடைய சந்தேகம் அதிகமான என்ன செய்வீங்க? ரெண்டாவது கட்டத்துக்கு அல்லாஹ்வே புரிய வைக்கிறான். துருவி துருவி ஆராயாதீர்கள், வேவு பார்க்காதீங்க. இவர் என்ன பண்றாரு, அவர் என்ன பண்றாரு, அங்க எதுக்கு போறாரு, இந்த பக்கம் ஏன் போறாரு, அந்த பக்கம் வேண்டாம். வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள். மூன்றாவது வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா, சந்தேகம் கொண்டீர்கள், துருவி துருவி ஆராய்ந்தீர்கள், வேவு பார்த்தீர்கள், இது இரண்டாவது. இது ரெண்டும் நடந்துருச்சுன்னா மூணாவது எது நடந்தாகும்? வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேசாதீர்கள். இது அல்லாஹ் தஆலா ஏத்துக்கிறதே இல்லை. இங்கு யாரும் யோக்கியர்கள் இல்லை என்ற பாணியில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் பேசுறான். உங்களுடைய நிலை என்ன என்பதை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தௌபா செய்து கொண்டிருங்கள். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 70 முறை இஸ்திக்ஃபார் செய்தார்கள், 100 முறை இஸ்திக்ஃபார் செய்தார்கள். இந்த இஸ்திக்ஃபாரை கொண்டு நோக்கம் என்ன?
எதை சொல்லிக் கொடுக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு? ஒரு நாளைக்கு ஒருவர் அல்லாஹ்விடத்திலே 100 முறை தௌபா செய்கிறார் என்றால், நான் சரியில்லாமல் இருக்கும் போதுதானே 100 முறை தௌபா செய்ய முடியும். பின்பு அடுத்தவர்களை பற்றி நான் எப்படி நினைக்க முடியும்? அடுத்தவர் எப்படி இருக்கிறார் என்று நான் எப்படி நினைக்க முடியும்? 100 முறை தௌபா செய்யக்கூடிய நிலையில் நான் இருக்கிறேன். ஒருவேளை என்னை விட அடுத்தவர் சிறந்தவராக கூட இருக்கலாம். எனக்கு யாரின் மீது சந்தேகம் வருகிறதோ, நான் யாரை துருவி ஆராய நினைக்கிறேனோ, நான் யாரை பற்றி புறம் பேச நினைக்கிறேனோ, அல்லாஹு அலம், அவர் என்னை விட சிறந்தவராக இருக்கலாம் என்ற எண்ணம் வருவதற்காகவே ஒவ்வொரு முறையும் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், நீங்கள் தௌபா செய்யுங்கள், நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹ்விடத்தில் என்ற இந்த பாணியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். முதல் கட்டளை இஜ்தனிபு, பெரும்பான்மையாக சந்தேகம் கொள்ள வேண்டாம். அப்படி சந்தேகம் கொள்வது உங்களுடைய விஷயத்தில் பாவமாக கூட இருக்கலாம். இரண்டாவது, வேவு பார்க்காதீர்கள், துருவி துருவி ஆராயாதீர்கள். அதே போன்று மூன்றாவது, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். இது அல்லாஹு தாலா சொல்லிட்டு இந்த புறம் பேசுவதற்கு அல்லாஹு தாலா உதாரணம் கற்பிக்கிறான் பாருங்க, எவ்வளவு அழகான உதாரணம். இது செய்யக்கூடியவர்களுக்கு உறுத்த வேண்டும். அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹீஹி மைதன் ஃபகரிஹ்துமூஹு. இறந்து போன உங்களுடைய சகோதரரின் மாமிசத்தை உங்களில் யாரும் சாப்பிட விரும்புவாரா? ஃபகரிஹ்துமூஹு, அதை நீங்கள் வெறுப்பீர்கள். செத்து போய் கிடக்கக்கூடிய உங்களுடைய அண்ணன் தம்பியினுடைய கொஞ்சோண்டு கறியை எடுத்து நீங்க சாப்பிடுவீங்களா? அப்படியே பிச்சு, இப்படி பிச்சு சாப்பிடுறது எப்படியோ இப்படிதான் நீங்க அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது. இதை விடவும் அழகான ஒரு வார்த்தை யார் சொல்ல முடியும்? எப்படி புரிய வைக்கிறான் பாருங்க அல்லாஹு தாலா. இதை நீங்க வார்த்தை ஒருவரை பற்றி பேசக்கூடிய ஒவ்வொரு புறத்தினுடைய நேரத்திலும் நினைத்து பார்க்க வேண்டும். செத்து போன அண்ணன் தம்பியினுடைய கரியை எடுத்து நாம் சாப்பிடுகின்றோம். ஃபகரிஹ்துமூஹு, அல்லாஹ்வே சொல்றான், அதை நீங்கள் வெறுப்பீர்கள். இப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்கு என்றால் வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக்குங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் எப்போது உங்களுடைய உள்ளங்களில் சந்தேகம் துவங்குகின்றதோ, தோன்றுகிறதோ, அடுத்தவர்களை பற்றி வேவு பார்ப்பதற்காக யாராவது உங்களை கூட்டாக்குகிறார்களோ, அல்லது அடுத்தவர்களுடைய புறத்தை உங்களிடத்தில் வந்து பேசுகிறார்களோ, தவிர்ந்து கொள்ளுங்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களை மீறி இவ்வாறு நடந்திருந்தால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து விடுங்கள். இனி அந்த பாவத்தின் பக்கம் செல்லாமல் இருங்கள். இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹு தாலா தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். உங்களுடைய மீழ்ச்சியை, பாவ மீழ்ச்சியை அல்லாஹு தாலா விரும்புகின்றான். ரஹீம், அவன் கிருபையாளனாக இருக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த 12வது வசனத்தை முடிக்கின்றான். இது 12வது வசனத்தினுடைய தர்ஜுமா. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலிருந்து சந்தேகம் என்றால் என்ன, வேவு பார்த்தல் என்றால் என்ன, புறம் பேசுதல் என்றால் என்ன என்பதனுடைய விளக்கத்தை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களையும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களையும் அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக.